Welcome to Jarajit Nethra Baby Names channel.
அஞ்சனா அனுமன் தாய் பெயர், நியூமராலஜி எண் 5. அபிதா இதயம் நிறைந்தவள், நியூமராலஜி எண் 5. அமுதினி இனிமையானவள், நியூமராலஜி எண் 9. அமுல்யா விலைமதிப்பற்றவள், நியூமராலஜி எண் 7. அம்சா நேர்மையானவள், நியூமராலஜி எண் 9. அம்ருதா துளசி போன்றவள், நியூமராலஜி எண் 9. அவிவா பனிப்பொழிவு போன்றவள், நியூமராலஜி எண் 2. ஆரவி அமைதியானவள், நியூமராலஜி எண் 3. இஷானிகா துர்க்கையின் பெயர், நியூமராலஜி எண் 1. உகந்திகா புத்திசாலித்தனமானவள், நியூமராலஜி எண் 1. உகன்யா எதற்கும் நிலையானவள், நியூமராலஜி எண் 8. உதினா இனிமையானவள், நியூமராலஜி எண் 8. உமிஷா உண்மையானவள், நியூமராலஜி எண் 2. உர்மிகா அலை போன்றவள், நியூமராலஜி எண் 7. கத்ரிகா ஞானம் உடையவள், நியூமராலஜி எண் 4. கலந்திகா கலையால் அருளப்பட்டவள், நியூமராலஜி எண் 2. கலைமலர் புத்திசாலித்தனமானவள், நியூமராலஜி எண் 1. கீதிகா பாடல் போன்றவள், நியூமராலஜி எண் 3. குணவதனி நல்ல குணங்கள் நிறைந்தவள், நியூமராலஜி எண் 2. குந்தவை சான்றோர்களை மதிப்பவள், நியூமராலஜி எண் 4. கெல்வினா புத்திசாலித்தனமானவள், நியூமராலஜி எண் 5. சங்கவி சுதந்திரமானவள், நியூமராலஜி எண் 2. சதுர்சிகா பிரம்மாவின் பெயர், நியூமராலஜி எண் 6. சமீனா தாராளமான மனம் கொண்டவள், நியூமராலஜி எண் 6. சனந்தா நிறைவானவள், நியூமராலஜி எண் 2. சுதந்திரா சுதந்திரமான பெண், நியூமராலஜி எண் 1.
சுவேதமித்ரா வெண்மையானவள். நியூமராலஜி எண் 4. தீபபிரபா ஒளி போன்றவள். நியூமராலஜி எண் 5. தீபஷிகா சுடர் விளக்கு போன்றவள். நியூமராலஜி எண் 8. தீவாஷினி வலுவானவள். நியூமராலஜி எண் 9. நம்யா அமைதியானவள். நியூமராலஜி எண் 3. நாகநிகா கருணை உள்ளம் கொண்டவள். நியூமராலஜி எண் 1. நிகழினி அறிவொளி பொருந்தியவள். நியூமராலஜி எண் 1. நிசலினி நம்பிக்கைக்கு உரிய நங்கை. நியூமராலஜி எண் 1. நிதர்சனா உண்மையானவள். நியூமராலஜி எண் 1. நிவேதிகா இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவள். நியூமராலஜி எண் 7. பிரணவர்ஷனி மலை போன்றவள். நியூமராலஜி எண் 5. பெர்னிகா சத்தம் போடாமல் பேசுபவள். நியூமராலஜி எண் 3. மதுணிகா தேனின் இனிமை போன்றவள். நியூமராலஜி எண் 2. மதுதாரா இனிமையானவள். நியூமராலஜி எண் 5. மதுபுஷ்பா இனிமையான மலர் போன்றவள். நியூமராலஜி எண் 9. மதுமித்ரா தேனீக்கு இணையானவள். நியூமராலஜி எண் 1. மித்ராழினி நட்பு கடலானவள். நியூமராலஜி எண் 4. மிருதாழினி மிருதுவானவள். நியூமராலஜி எண் 7. வான்யா காடுகளின் இந்து பெண் தெய்வம். நியூமராலஜி எண் 5. வாஜிதா தனித்துவமானவள். நியூமராலஜி எண் 5. வின்சி வெற்றிகரமானவள். நியூமராலஜி எண் 7. வேதாந்தினி நான்கு வேதம் போன்றவள். நியூமராலஜி எண் 5.
Thank you for watching this video. Please like, share and subscribe.